அவன் கண்டுபிடிச்சிருவான் பவி, அவன் சரியான ஆளு. அப்படியெல்லாம் நான் திங்க முடியாது தெரிஞ்சுக்கோ. இந்தாங்க நான் வச்சுட்டு போறேன். சித்தி வந்தா சிவா ஏதோ வேலை வந்துருச்சுன்னு ஓடிட்டான்னு சொல்லி ரைஸு, சரியா? இந்தா.
பாரு, தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி சின்ன பிள்ளைத்தனமா அழுகிற வேலையெல்லாம் விட்டுரு. என்ன கன்றாவியா இருக்கு, பார்க்கவே சகிக்கல.
சரி சரி, நீ ஓனும் ஒப்பாரி வைக்கிறதுலையே கண்டிப்பாக எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிரும். தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு சரியா? எதுக்கு எடுத்தாலும் வேணும் அழுதுட்டு இருக்க. இப்போ என்ன ஆச்சுன்னு ஏன்னு அழுகிற? அவனுக்கு இவ்வளோ பய பயப்படுற? அவன் என்ன பெரிய கொம்பனா என்ன?
அவனை பத்தி உனக்கு தெரியாத ஐஷு. அவன் நல்லா பேச நல்லா பேசுவான், இல்லைன்னா கோவம் வந்துச்சுன்னா வெளுத்தியே விடுவான். ஆளுதான் நரம்பு வணக்கா இருக்கான். சரி சரி நான் வச்சுட்டு போறேன். யார்கிட்டயும் இந்த விஷயத்தை பத்தி ஆனா சொல்லிடாதீங்க.
அவன்கிட்ட ஆனால் சொல்லிடு, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் கொடுத்து விட்றது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லி விட்றது, கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாதுன்னு இனி சொல்லிடு. அவனுக்கு இனிலாம் நான் சொல்லி கொடுக்க வரமாட்டேன்னு சொல்லிடு சரியா? வந்ததுக்கு நாங்கள் பட்ட அவஸ்தை போதும்ப்பா சாமி. இனி அவங்க வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டோம்.
சரி ஐஷு, நான் சொல்லிடுறேன், நான் கிளம்புறேன்.
ஆ
ஐசுக்கா, அவன் போற போக்கே சரியில்லை. ஸ்கூல்ல தான் துரத்திக்கிட்டே திரிஞ்சான். சரி சரின்னு விட்டு தொலைறானா பாரு, உன் பின்னாடியே திரிஞ்சுதான் இப்படி கெட்டே அலைஞ்சிட்டான்.
ஏ சும்மா ரெடி, அம்மாக்கு கேட்டுச்சு அவ்வளோதான். நான் என்ன பண்ணுறது? அவன் நான் ஏன் பின்னாடி வாடா வாடா நான் கூப்பிட்டேன்.
உன் பின்னாடி அவன் சுத்துனா நீ சூப்பரா மார்க் எடுத்துட்ட. ஆனா அவன் மூணு பாடத்துல பெயிலு.
ஸ்கூல்ல பல தடவை சொல்லிட்டேன் பவி, கேட்கவே மாட்டான். ஒழுங்காக படிச்சிருக்கணும், ஏன் பின்னாடி சுத்தினா நான் என்ன செய்ய? நானும் பல தடவை வான் பண்ணி சொல்லிட்டேன், அவன் கேட்கல. நான் சூப்பர் மார்க் எடுத்தேன், நான் நல்லா படித்தேன். அவனும் நல்லா படிச்சிருந்தா சூப்பர் மார்க் எடுத்திருக்கலாம். அவன் கையில் தானே இருக்குது, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அவன் தான் படிக்கணும் அவன் மார்க் எடுக்கிறதுக்கு.
ஆமா ஆமா, இருந்தாலும் பாவமா தான் இருக்கு. என்னமோ விடுறானான்னு பாரு உன்ன.
ஐசி, சிவா தம்பிக்கு காஃபி போட்டேன்னு சொல்லு.
சிவாவுக்கு எப்ப காஃபி போடுது பாரு அம்மா. அவன் வீட்டுக்கே போய் சேர்ந்துட்டேன். மா, சிவானி வீட்டுக்கே போய் சேர்ந்துருச்சு, நீ எப்ப காஃபி போட்டுக்கிட்டு வர்றது? அட போமாங்கிட்டு.
எனக்கு கடுப்பாக இருக்குடி. இவன் கண்டிப்பாக திருப்பி வம்ப இழுத்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையில் என்னை கொண்டு போய் விட போகிறான். எனக்கு அது மட்டும் நல்லா தெரியுதுடி. கடவுளே. ஆனால் நான் இதில் இன்வால்வ் ஆகவே இல்லை. ஏதோ சொல்லி கொடுப்போன்னு தான் போனேன். மற்றபடி அவனை பற்றி நான் துளி நினப்பு கூட எனக்கு கிடையாது. ஆனால் இவன் என்னை நல்லா கோத்து விட்டு என்னை மாட்டை வச்சு என்னை நொறுக்க போகிறது அம்மா. இப்போ போட்டதெல்லாம் அடியில் இன்னும் நல்லா கிடைக்கும் போல் இவனால். எனக்கு அது மட்டும் தெரியுதுடி நல்லா பவி.
சரி வீடு ஐசக்கா, அப்ப நல்ல வேடிக்கை தான் இருக்கு. வேடிக்கை நல்லா பார்க்கலாம் இல்ல ஒரு நாள்.
அடி பாவி, என் அம்மா கட்டி வச்சு உரிக்கிறது உனக்கு வேடிக்கையை பார்க்கலான் இருக்கியா? நீலாம் ஒரு தங்கச்சிடி.
இன்னொரு விஷயம் கேட்டுக்கோ, இனி உன் கூடலாம் துணைக்கு நான் வர மாட்டேன் சாமி. என்னையும் சேர்த்து நொறுக்குது, எனக்கு நான் தேவையா என்ன? உன் கூட அன்னைக்கு நான் வந்ததுக்கு நான் வாங்கின அடி செருப்படி நல்லா தரமா இருந்துச்சு. இனி உனக்கு நான் ஏதாவது ஹெல்ப்புக்கும் வர மாட்டேன், உன் வழியிலே வர மாட்டேன் சாமி. எனக்கு சேர்த்து நல்லா விழுகும். அப்புறம்
அட வாய் மூடுடி.
ஏண்டி சிவா தம்பி ஓடிச்சு? அங்கே நான் அப்பா கிட்ட சோத்தை போட்டுட்டு நான் உட்காந்து பேசிவிட்டேன்டி. பேசிக்கிட்டே உட்காந்துட்டு சிவாயாவுக்கும் அப்புறம் தான் வந்துச்சு. சரி ஒரு காஃபியை போட்டு கொண்டே கொடுப்போம்னு அதுக்குள்ளே ஓடிட்டானா.
அட போம்மா, அவனை தொம்பி தம்பின்னு வேற சொல்லு. ஆவண்டி பாத்தியா, நம்ம சொந்தக்காரவங்க கூட இப்பெல்லாம் ஃப்ரூட்ஸ் வாங்கி கொடுத்துருப்பாவளா என்ன? அந்த தம்பி எம்புட்டு பழங்கள் பாரு, அந்த பேஸ்கெட் ஃபுல்லாக பழண்டி. ச்சே, வகை வகையாக இருக்குது. மரியாதையாக சொல்கிறேன், இந்த சோத்தை தின்னுப்புட்டு அந்த பழத்தை எல்லாம் உரிச்சு திங்கிற சரியா? அப்போ தான் சத்து வரும். உன் உடம்புல சத்தே இல்லை, டாக்டர் சொல்லி அமுச்சு விட்ருக்காங்க. பொம்பளை பிள்ளை, இந்த பிள்ளைக்கு கொஞ்சம் கூட சத்துங்கிறதே இல்லைங்க, நல்ல பழங்களாக வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடு சொல்லியிருக்காங்க. ஒழுங்காக அம்புட்டு பழத்தையும் திங்கிற என்ன?
நம்மளெல்லாம் ஒரு ஆளாவது பழத்தை திங்கணும்னு சொல்றாவளா பாரு. ஏம்மா கொஞ்சமாவது சின்ன மக ஒருத்தி இருக்காளே, அவளையும் நம்ம இந்த பழத்தெல்லாம் சாப்பிட சொல்லுவோன்னு உன் மனசுல தோணுச்சம்மா? ம், இவளெல்லாம் நம்ம எதுக்கு திங்க சொல்லணும் நீ சொல்லவே இல்லை பத்தியா?
அட என் குட்டி தங்கமே, என் கடைக்குட்டி செல்லமே, அப்படிலாம் சொல்வானாடி. நீ என்ன பண்ணுற தெரியுமா? நீயும் சாப்பிட்டுட்டு ஒரு தட்டை எடுத்தாந்து வச்சு உரிச்சு உரிச்சு அக்காவுக்கு கொடு. கொடுக்கும்போது நீ ரெண்டு வாயில போட்டுக்க. அது எப்படி நான் உன்னைய சாப்பிட சொல்லாமல் இருப்பேன் சொல்லு? என் மவ, சின்ன மவ.
மாமாமா ஐஸ் கொஞ்சம் கம்மியாவே வைமா, ஏம்மா அப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிற?
உண்மையே தானடி பவி சொல்கிறேன், உடனே ஐஸ் வைக்கிறேன் பா.
சித்தி.
ஐயா கௌதமு வா உட்காரு வா. அண்ணே கௌதமனே, அன்பக்கா நல்லா இருக்கா? இப்ப அன்பக்காக்கு எத்தனை மாசமே? எப்பனே குடி தம்பி வரும்?
லூசு, அன்புக்கு இப்பதான் ஏழு மாசம், இன்னும் மூணு மாசம் இருக்கு குட்டி பாப்பா வர. என்ன பண்றீங்க? இது என்ன பல கூடையே இருக்குங்க? அவள வச்சிருந்தோம் அந்த கூடை.
அதுவாயா, நம்ம மலர் மாவன் இருக்கேன்ல சிவா, அவன் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போனேன். அவங்க அம்மா சந்தைக்கு போயிருப்பாவள, பிள்ளைக்கு முடியலைன்னு சொல்லி வாங்கியான். நானும் அவளுக்கு ஏதாவது ஒன்று ஒன்றா ஓடி ஓடி செய்வேன். அதான் அவள் கொடுத்துட்ருப்பா போல, வாங்கி அவன் கொண்டாந்து இப்போ தாமியாக கொடுத்துட்டு போனேன். ஆமாம் சரி உக்காரு, சாப்பிடு உக்காரு. சித்தி நாட்டுக்கோழி குழம்பு வச்சுருந்தேன், நான் வச்சாதான் உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல குழம்பு, அதை வச்சிருக்கேன், உக்காரு சாப்பிடுவேன்.
பரவாயில்ல சித்தி, சாப்பாட்டுக்கு என்ன சாப்பிட்டுக்கலாம். ஐஸ் எப்படி இருக்கு? ஏன் சித்தி இப்படி பண்ண? ஏன் ஐஸு அம்மாட்ட சொல்லாம இவ்வளோ தூரம் நீ போகலாமா? முதல்ல யார் மேல தப்புன்னு உனக்கு புரியுதா இல்லையா ஐஸு?
புரியுதுண்ணே, என் மேலே தப்பு தான். இருந்தாலும் அந்த ஆன்ட்டி அவங்க பையனை கூட்டிகிட்டு வந்து ஒரே அழுகனே, என் பையனுக்கு சொல்லிக் கொடுமா, சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள் உங்கள் பிள்ளையன்னு. எனக்கு பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுண்ணே. சரி நமக்கு தான் தெரியுமே மேக்ஸ் எல்லாம் நல்லா, மேக்ஸ்லேயே நான் சென்டம் வாங்கியிருக்கேனா, சரி நல்லா சொல்லி கொடுத்தா அவனுக்கும் கொஞ்சம் புரியும்ல நான் நினச்சேனே. கொஞ்சம் கொஸ்டின்ஸ்லாம் முக்கியமானதை குறித்து கொடுத்தா படிச்சுப்பான் தானே நான் போனேன். ஆனால் இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாதுண்ணே. நான் சீக்கிரம் வந்துடுவோம் போயிட்டு அப்படின்னு பவியும் தானே கூட்டிகிட்டு போனேன். ஆனால் இப்படி ஆயிடுச்சு. அம்மா தான் ரொம்ப கோவப்பட்டு இப்படி பண்ணிடுச்சு. சரி பரவாயில்ல, பனிஷ்மெண்ட் தானே எனக்கு, நீ இப்படி பண்ண மாட்டேன்ல.
உன் தங்கச்சிக்காரி பேசுறத பாத்தியாயா? எப்படி பேசுறான்னு பாரு. அப்ப யார் மேல தப்புன்னு நீ நினைக்கிற? முதல்ல என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும் இல்லையா? ஒரு வார்த்தை அம்மா இந்த மாதிரி நான் போறேம்மா அப்படின்னு சொல்லியா நீனே? இப்படி இவ சொல்லிட்டு போயிருந்தா நான் ஏன் அவளை அடிக்க போறேன்?
ஆ அதான் சித்தி கேட்குறேன், சொல்லிட்டு போயிருக்கணும். அப்புறம் நீங்கள் என்னன்னா அதான் அங்கேயே வச்சு செருப்பால் அப்படி அடிச்சிருக்கிய. அடிச்சது மட்டும் இல்லாமல் ராத்திரி பூரா அந்த மலையில அந்த பிள்ளை மழை இல்லாட்டி கூட வெளியில கிடங்கடின்னு விட்டுருக்கலாம். ஆனால் அந்த மலையில அவ்வளோ தூரம் நீங்கள் நனைய விட்டது ரொம்ப தப்பு சித்தி. அந்த பிள்ளைக்கு ஏதோ நான் இருந்தா என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? ஆ இதை ஒரு சின்ன விஷயத்துக்காக அந்த பிள்ளைய பழி வாங்கின மாதிரி ஆயிட்டாதா? பாவம் இல்லை. ஆனால் நீங்கள் பண்ணது ரொம்ப கொடுமையாக இருக்கு சித்தி. அதுங்க பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாதுல்ல.
சரி விடியா, நடந்தது நடந்து போச்சு. நான் என்ன பண்ணுறது? இப்படி இப்படிலாம் நடக்கும்னு நான் என்ன கண்டேன்? சரி ஏதோ சரியாயிடும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இவ்வளோ தூரம் பிரச்சனையில கொண்டு வந்து விடும்னு எனக்கு தெரியலையா.
சரி சித்தி, இனிமேவாவது கொஞ்சம் பார்த்து பிள்ளைங்கள்ட்ட நடந்துக்கோங்க. மிரட்டுங்க, திட்டுங்க, கண்டிங்க, இல்லைன்னு நான் சொல்லலை. கண்டிச்சாதான் பிள்ளைங்களை நல்லா வளர்க்க முடியும், அது வேற விஷயம். ஆனால் இந்த மாதிரிலாம் ரொம்ப கோவப்பட்டு கொடூரமாலாம் பண்ண வேணாம் சித்தி. பிள்ளைங்களை பாதிச்சிரும், பாவம் வளர வேண்டிய பிள்ளைங்க இல்லையா?
சரியா இரு, சோறு போட்டு வரேன்.
சித்தி சித்தி நான் கிளம்பணும், லேட் ஆயிருச்சு. நான் சாயங்காலம் வந்து கூட சாப்பிட்டுக்கிறேன் சித்தி. அப்புறம் ஐஷோ பார்த்துட்டு போலான்னு தான் நான் வந்தேன், ஐஷு எப்படி இருக்குன்னான்ட்டு. அன்பு கூட வரேனாலே வந்தாளா?
அன்பு வரலையா?
அவளுக்கு கொஞ்சம் கால்லாம் வீங்கிருக்கு, என்னன்னு தெரியல. ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும். அவள் வருவா, உடம்பு சரியில்லைன்ட்டு தான் வரல போல. ஐயோ ஐஷுக்கு முடியலன்னா பதறியே போயிட்டா. வருவா சித்தி. மல்லிகா கொஞ்சம் தண்ணி வரேன்.
கௌதமே பேசிட்டு இருக்கியா? சித்தப்பாக்கு தண்ணி முந்து கொடுத்துட்டு வரேன். சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தாரு.
ஓ சித்தப்பா வீட்டில் தான் இருக்காரோ? சாப்பாடு நடக்குதா?
ஆமையா, பிள்ளைகளுக்கு சத்தே இல்லையா. டாக்டர் திட்டினாவ, என்ன பிள்ளை வச்சிருக்கியா அப்படின்ட்டு. ரத்தமே இல்லையா. சரி நல்லதா பிள்ளைகளுக்கு நாட்டுக்கோழி இது மாதிரி அடிச்சு கொடுக்கலான்டாயா அன்னைக்கு வந்த உடனே அடிச்சிட்டேன்.
ஆமா சித்தி, சத்தா கொடுங்க, நல்லது தானே.
சரியா நீ இப்படி இரு, நான் சித்தப்பாக்கு தண்ணி முந்து கொடுத்துட்டு வரேன்.
நீங்க போங்க. ஐஷு மார்க்லாம் சூப்பராக எடுத்துருப்பா போல. அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை சொன்னியா நீ?
ஐயோ அண்ணே, அப்பாவை சொல்ல சொன்னனே, சொல்லலையா?
ஏன் நீ ஒரு ஃபோன் பண்ணி அண்ணன்கிட்ட சொல்ல மாட்டியா? அண்ணன்லாம் மறந்துட்டா இல்லை?
அண்ணே அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, ஆஃபீஸ் போயிருப்பீங்க அப்படி தானே நினச்சேன். ஆனால் நீங்கள் தெரிஞ்சுட்டு கால் பண்ணுவீங்க நான் கண்டிப்பாக நினச்சேனே. ஆனால் நீங்கள் காலே பண்ணல.
அதான் அண்ணன் நேர்லயே வந்துட்டேனே. அப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லுனே.
ஆ நான் கேட்பேன், அதுக்கு நீ உண்மையாக சொல்லுவியான்னு தெரியல. ஆ உண்மையாகவே இந்த ஃப்ரூட்ஸு சிவா தான் வாங்கிட்டு வந்தானா?
ஆமாண்ணே,
பவி, என்ன உன்கிட்ட இருந்து சவுண்டு வேகமா வருது? உண்மையாவேவா? நீ ஆமான்னு போடுறதுல எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கே பவி.
இல்லனே, ஆமாதான்.
இல்லையா ஆமாவா? ஐசு, என்ன வார்த்தையே வரல வாயில.
ஆ ஆ சிவா தானே வாங்கிட்டு வந்தது.
உண்மையாவே சிவா தான் வாங்கிட்டு வந்தானா?
ஆ ஆ ஆமாண்ணே.
சரி ஓகே. உனக்கும் மேலத்தெரு பையன் ராகுலுக்கும் எந்த இதுவும் இல்லைல்ல?
என்னன்னு கேட்குறீங்க? எனக்கு புரியல.
கேட்கறது புரியலையா? உனக்கும் மேலத்தெரு பயலுக்கும் எதுவும் இல்லைல்லம்மா? அவன் உன்னை ஒரு மாதிரி எதுவும் பார்த்துட்டு திரியிறானா? உன் பின்னாடி சுத்துறானா? இல்லை நான் கேட்குறேன், இல்லை உன்னை எதுவும் டார்ச்சர் பண்ணுறானா? சொல்லுமா, சொல்லு.
ஆஹா இல்லைண்ணே, அவன் என்னை எதுவுமே சொல்ல மாட்டான். அப்படிலாம் என்னை எதுவும் டார்ச்சர்லாம் பண்ண மாட்டானே. அந்த மாதிரிலாம் கிடையாது அவன். அதெல்லாம் இல்லைண்ணே.
ஓ, அதெல்லாம் கிடையாது அப்போ. அந்த மாதிரிலாம் அவன் இல்லையோ? சரி சரி.
ஆமாண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ம் சரிம்மா. அப்படின்னு ஒன்று ஏதாவது என் காதுக்கு கேள்விப்பட்டேன் அவ்வளோதான்.
அண்ணே என்னண்ணே? ஆ ஆ
புரியலையா? அப்படி ஏதாவது என் காதுக்கு வந்து விழுந்துச்சு அவ்வளோதான் பார்த்துக்க. இப்போவே அண்ணன் உன்னை வார்ன் பண்ணிட்டு போறேன், சரியா? என் காதுல ஏதாவது லேசா கூட விழுந்துச்சு அவனை என்ன பண்ணுவேன் நான் தெரியாத இஷு, அவ்வளோதான் அண்ணன் சொல்லிட்டேன். சரி நான் வரேன்.
அண்ணே, ஐஷுக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ராகுல் அண்ணனும் அப்படி இல்ல.
என்ன ராகுல் அண்ணே? பவி ஐஸுக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்க, டவுட் உன் மேலதான் வருது.
அண்ணே அப்படியெல்லாம் இல்லனே, என் மேல என்னண்ணே டவுட்டு?
ஒழுங்கா இருந்துக்கோ பவி, சொல்லிட்டேன். சும்மா அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது. அக்கா ஏதாவது பண்ணுச்சுன்னா உடனே நீ சொல்ற, புரிஞ்சா? ஐசு நல்லா காதுல கேட்டுக்கிட்டியா? அண்ணங்கிறதுல நான் சொல்றேன், புரிஞ்சா? ஏதாவது என் காதுக்கு வந்துச்சு அவனை என்ன பண்ணுவேன்னு தெரியாது, கரெக்டா?
இல்லைண்ணே, அந்த மாதிரிலாம் ஒன்றும் நடக்காதுண்ணே. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லைண்ணே. சரி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனே. உன் தங்கச்சிண்ணே, என்ன அப்படிலாம் நினைக்காதீங்கண்ணே. சரியா அண்ணே?
என் தங்கச்சிங்கிற உரிமையில தான் நான் சொல்லிட்டு போறேன். என் தங்கச்சி நீ இப்படிலாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் ஒரு சந்தேகத்துக்கு தான் அந்த மாதிரிலாம் என் காதுக்கு வந்துச்சு அப்படின்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. நான் ஒரு சந்தேகத்துக்கு தான் உன்கிட்ட சொல்லிட்டு போறேன். சரி வரேம்மா, அம்மாக்கு தெரியக்கூடாது, அதனால தான் அம்மா போனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட வார்ன் பண்ணிட்டு இருக்கேன். புரிஞ்சுதா? நல்ல பேர் வாங்கணும் என்னம்மா?
அண்ணே அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே.
சரி ஐஷு, அண்ணா போயிட்டு வரேன். அம்மா வந்தா அண்ணன் போயிட்டேன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டுட்டு.
வேணாம் ஐஷு, சாப்பாடு வேணாம், நான் சாயங்காலம் வந்து வந்து கூட சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ சரி.
என்ன பவி அப்படி பாக்குற?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான்.
சரி பவி, அண்ணா வரேன்.
ஓகே.